நீங்க முன்னால் பார்க்கக்கூடிய சில புகைப்படங்களை பார்க்க முடியும். அது என்ன புகைப்படம் என்று சொல்லி சொன்னால், இஸ்ரேலுடைய ரிஷோன் லிசியோன் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. இது இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம். இஸ்ரேல்னு நான் சொல்ற எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள். பாலஸ்தீன் தானே இஸ்ரேலா மாறி இருக்குது. அதுல இருக்கக்கூடிய ரிஷோன் லிசியோன் என்கிற பகுதி, அந்த பகுதியின் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய இன்றைய தாக்குதல்ங்கிறது முன்னாடி நீங்க பாப்பீங்க. நானே ஆரம்பத்துல போட்டோ பார்த்துட்டு என்ன நினைச்சேன்னு கேட்டா, இது கலிபோர்னியா காட்டு தீயில வந்த போட்டோஸோ அப்படின்னு நினைச்சேன், உண்மையாவே நினைச்சேன். அதனால பிறகு எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பார்த்துருவோம்னு பார்த்தா அவங்க பிபிசியை போட்டு வச்சிருக்கிறாங்க. திரும்ப திரும்ப ஆயத்துல்லா அலி ஹாமனி என்ன சொன்னாரு, மரணத்தை விட உச்சகட்ட வலியை உங்களுக்கு தருவோம்னாங்க. என்ன கேட்டா ஈரான் இப்படி சொல்லக்கல கொஞ்சமாவது இஸ்ரேல் யோசிச்சிருக்கணும். ஏன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு இந்த வீடியோவும் ஒரு மகிழ்ச்சிகரமான வீடியோவாகத்தான் நமக்கு அமையப் போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. காரணம் என்னன்னா, அப்பாவி பொதுமக்கள் மீது காசாவுல தொடர்ந்து குண்டுகளை போட்டு கொலை செய்து கொண்டிருந்தது இஸ்ரேல். அந்த தாக்குதல்களோட சேர்த்து பக்கத்துல லெபனான்லையும் தாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி யமன்ல ஊடுருவி தாக்கினாங்க, சிரியாவுல இருக்கிற அப்பாவிகள் மேல தாக்கினாங்க, இப்படி ஈராக்ல போயும் தாக்கினாங்க. நினைச்ச இடத்துக்கெல்லாம் நாங்க தாக்குவோம், உலகத்துல எல்லாம் நாங்க கைகட்டி பார்த்துக்கிட்டு இருக்கணும், நாங்க மட்டும்தான் எல்லாத்தையும் பண்ணுவோம், நீங்க யாரா எங்கிட்ட கேள்வி கேட்கறதுக்குன்னு சொல்லி அந்த வம்படியாக ஒரு பேட்டை ரவுடி மாதிரி உலகம் முழுக்க சுத்திக்கிட்டு இருந்ததுதான் ஜியோனிஸ்டுகள், இந்த யூதர்களுடைய இஸ்ரேலிய தேசம். இந்த தேசத்துக்கு இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மரம் கொத்தி கொத்திட்டு கொத்திட்டு போய் வாழை மரத்தை கொத்துமா அப்படிம்பாங்க. ஏன்னா அதனுடைய அந்த அலகுகள் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். எல்லா மரத்தையும் கொத்தும் போது அதை ரிட்டர்ன் எடுத்துடலாம். வாழை மரத்துல கொத்தினா மாட்டிக்கிறோம். அது மாதிரி இப்ப நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டா, தேவையில்லாம போய் ஆப்ப தானே வாங்கி சொருகிக்கிட்ட மாதிரி கதையாக ஈரான் மேல தாக்குதல் நடத்தி மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம். அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஈரான் மேல அவங்க நடத்திய தாக்குதல் என்பது ஜீரணிக்க முடியாத கடுமையான தாக்குதல் என்கிறதுல எல்முனை அளவுக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனா இப்ப ஈரான் கொடுத்திருக்கக்கூடிய பதிலடி தாக்குதல்ங்கிறது ஜீரணிப்பையே ஜீரணிக்க முடியாத அளவுக்கு உண்டான ஒரு பதிலடி தாக்குதல் என்றால் அது மிகையாகாது. ஒரு முறை ரெண்டு முறை கிடையாதுங்க. நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் சிக்ஸ்த் வேவ், ஆறாவது அலை தாக்குதலை இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான சம்பவமாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆறாவது வேவ்ல இஸ்ரேலுடைய அணு நிலையத்தை தாக்கி இருக்கிறது ஈரான் என்பது இங்கே அனைவருக்கும் திகைப்பூட்டக்கூடிய செய்தியாக மாறி இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, இவங்க ஈரானுடைய 2 அணு நிலையங்கள் தப்ரீஸ்ல, அதே போன்று இஸ்பஹான், இந்த 2 இடத்துலையும் அணு நிலையங்கள் மேல இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க. ஓகே, ஈரானுடைய அணு நிலையங்களை அமெரிக்காவுடைய உளவுத்துறை, இஸ்ரேலுடைய மொசாது கண்டறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனா இஸ்ரேல் எப்படிப்பட்டது? இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அணு ஆயுதம் இருப்பதாக டிக்ளேர் பண்ணின ஒரு நாடு கிடையாது. எங்க வச்சிருக்காங்க, எப்படி வச்சிருக்கிறாங்க, எதுவுமே தெரியலன்னு தான் உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த தகவல்களையும் தரவுகளையும் துல்லியமாக தேர்ந்தெடுத்து கொண்டு இன்றைக்கு இஸ்ரேலுடைய அணு நிலையத்தின் மீது சரமாரி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஈரானுடைய IRGC ராணுவ பிரிவு. இதற்கு துணையாக அல் அக்ஸா உளவு பிரிவு இருந்திருக்கிறது. என்னன்னா, அந்த வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலேயே உண்டு என்று சொல்வார்களா இல்லையா, அது மாதிரி இஸ்ரேலுடைய மொசாதை விட்ட ஆள் இருக்கான்னா அதை தாண்டி அல் அக்ஸா படைப்பிரிவு இருக்கிறார்கள், அல் அக்ஸா உளவு பிரிவு இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் காட்டி இருக்கிறது. டெல் அவிவுக்கு அருகில இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அணு நிலையத்தின் மீது சரமாரி தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய வைநெட், எடியோத் அஹ்ரனோத், அதே போன்று சேனல் 20, சேனல் 40 போன்ற பல செய்தி நிறுவனங்கள் இதை ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஹேரட்ஸும் இந்த செய்திகளை கொண்டு வந்திருக்கிறார்கள், வாலா நியூஸ் ஏஜென்சியும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா நமக்கெல்லாம் தெரியும், நேற்றே என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, நேற்று மிட் நைட்லயே ஒரு அறிவித்தலை விடுத்துட்டாங்க. இஸ்ரேலுக்குள்ள இருந்து இஸ்ரேலுக்கு ஈரான் நடத்துகிற தாக்குதல்கள்ல வரக்கூடிய பாதிப்புகளை யாராவது வெளியே சொன்னால், அது பற்றிய செய்திகளை சொன்னால் தேச துரோக குற்றம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏற்கனவே ஹரேட்ஸ் பத்திரிகை மீது தடை விதிக்கவும் பட்டிருக்கிறது. அதை தாண்டி செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருக்குது. இவங்க தான் அப்துல் ஷுக்கூர், இந்த ஏரியா பள்ளியினுடைய தலைவராக பொறுப்பாளராக இருக்கிறாங்க மஹல்லாக்கு. இவங்க வழியாகத்தான் நம்ம இந்த மக்களை அடையாளம் கண்டோம். ஆரம்பத்தில் இவங்க தான் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது இந்த மக்களுக்கு, முடிஞ்சதை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாண்டு அவங்களோட எண்ணம், அல்லாஹ் அவங்களுக்கு அதுக்குரிய பரிபூர்ணமான கூலியை கொடுக்கணும். எந்த விதமான சுயநலனுமற்று தனக்குரிய தேவைகள் இருந்தாலும் எதையுமே கவனத்தில் கொள்ளாமல் இந்த மக்களுக்காக பண்ணுங்கன்னு சொல்லி இந்த ஏற்பாடை பண்ணி தந்தாங்க. அல்ஹம்துலில்லாண்டு இன்றைக்கி வேலை ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. இன்னொரு சின்ன 2 வேலை மட்டும் இருக்குது. இந்த மாதம் கடைசியில் நாங்கள் வீட்டை ஒப்படைச்சிருவோம், அந்த உரிய 5 குடும்பங்களுக்கு கொடுத்துருவோம். இன்னும் 9 வீடுகள் நம்ம கட்ட இருக்குது இன்ஷா அல்லாஹ். அப்படி இருக்கிற போது தான் கொண்டு வந்த தலைவரை வீடுகளை இதுவரைக்கும் முடித்த பகுதியில் காட்டியிருக்கிறோம். இப்போ தலைவர் பார்த்துருக்கிறாரு, எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கு,
மாஷா அல்லாஹ். உங்களோட மனம் போல விருத்தியமாக வடிவான.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நமக்கு கிடைச்சதை அப்படியே கொண்டு வந்து கொட்டியிருக்கோம் தலைவர், அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாண்டு மாஷா அல்லாண்டு ரொம்ப திருப்தியாக எல்லா வேலைகளும் நடந்திருக்குது அல்ஹம்துலில்லாண்டு சொல்லி இப்போ அந்தந்த குடும்பங்களுக்கு விரைவில் இந்த மாதத்துக்குள்ளே நம்ம அந்த வீடுகளை கையளிச்சிருவோம். கையளித்ததுக்கு பிறகு அடுத்த வீடுகளை கட்டுகிற பணிகள் இருக்குது. இன்னும் 9 வீடுகள் கட்டணும். இதுக்கு உதவி செஞ்ச மாதிரி எல்லோரும் அதற்கும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய உதவிகளை கொண்டு தான் நம்ம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாண்டு. அந்த குடும்பங்களுடைய மகிழ்ச்சி இதில் அடங்கி இருக்குது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் நமக்கு இதில் அடங்கி இருக்குது. எனவே இதற்கு உதவி செய்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்றதோடு அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரியணும். அதே நேரத்தில் மற்றும் இன்னும் 9 வீடுகள் இருக்குது, அதுகளை கட்டுறதுக்கும் நீங்கள் உதவி செய்யணும். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், சில சகோதரர்கள் நமக்கு இதில் 140 ரூபா அனுப்பியிருந்த ஆட்களும் இருக்கிறாங்க.
கூட
ஒரு 100 ரூபா அனுப்பின ஆட்களும் இருக்கிறாங்க. அதை தாண்டி தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தந்த சகோதரர்களும் இருக்கிறாங்க. அதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அவங்களோட சின்ன ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் இதில் வரணும் என்று அவங்க அதை இது அத்தனை பேரும் சேர்ந்து அதை செஞ்சுருக்கோம்.
சேர்ந்திருக்கு.
ஒரு தனியால் செஞ்சதல்ல, அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். ரொம்ப அருமையாக பார்க்குறதுக்கு நமக்கு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள் எப்படி வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி கட்டியிருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும்.
அழகான வீடு அழகாக கட்டி முடிச்சிருக்கு.
அது சரி, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்கிற சகோதரர்கள், இதற்காக உதவி செய்த சகோதரர் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரியட்டும். மற்ற வீடுகளுடைய பணிகளை மீது கொடுத்ததோடு நம்ம ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த மக்களும் அடுத்த எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. எனவே அதற்காக உங்களுடைய உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முன்னால் தெரிகிற நம்முடைய அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் நேரடியாகவே உங்களால் முடிந்த உதவிகளை, தான தர்மங்களை வைப்பு செய்ய முடியும். அதே நேரத்தில் சில நாடுகளிலிருந்து வைப்பு செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய சகோதரர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு என்ன நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். தொடர்பு கொள்கிற பட்சத்தில் அதுக்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அத்தனை பேரும் இந்த மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் துவா செய்கிற அதே நேரம் சகோதரர் அப்துல் ஷுக்கூர் அவங்க தான் இதற்கு முன்னணியாக நின்று இதனுடைய விதையை போட்டது இவங்க தான். எனவே அல்லாஹு தஆலா அவருக்கும் அருள் புரிய வேணும்னு சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எங்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க தலைவரே, இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். துவா செஞ்சு கொண்டே இருக்கிறேன்.
அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.
தொழுகை
உங்களுக்கு சந்தோஷம் தானே இப்போ?
மிச்சம் மிச்சம் நன்றி, மிச்சம் மகிழ்ச்சி.
சரி, ஏண்டா உங்களோட முயற்சிக்கு அல்லாஹ் அதுக்குரிய நீங்கள் எதிர்பார்த்தது நடக்குது இன்ஷா அல்லாஹ்.
எனக்கு
இப்போ இதில் சிலது இருக்குது தலைவர், சில ஓடுகள் அந்த மேலே அவங்க ஓடு போட போன இடத்துல சிலது ஒன்று ரெண்டு உடஞ்சிருக்கு அந்த பாருங்க.
ஓ அதெல்லாம்
அதெல்லாம் மாற்றுறதுக்கு தான் கொண்டாந்துருக்குறாங்க. இப்போ மாற்றி விட்டுறணும், அதையும் மாற்றி விட்டுட்டோம்னா சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
சரிதானே? ஏன்னா ஈரானுக்குள்ள என்ன நடக்குது, ஈரானை அழித்து விட்டோம், நொறுக்கி விட்டோம் என்று சொல்லி எல்லா ஊடகங்களும் செய்தி போட்டாங்க. இப்ப போடு பாப்போம் செய்தியை, இஸ்ரேலுடைய அணுமின் நிலையம் தாக்கப்பட்டிருக்குது போடுவாங்களா? ஒரு சில இஸ்ரேலுடைய ஊடகங்களே போடுறாங்க. CNN போடுவானா, BBC போடுவானா? போடாத நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்படி அவர்களுடைய அணுமின் நிலையத்தை வச்சு செஞ்சிருக்கிறாங்க சற்று நேரத்துக்கு முன்பதாக. அதை தாண்டி இன்னொரு தாக்குதல் அசர்பைஜான் மாகாணத்துல ஈரானுடைய பகுதிகளுக்குள்ள என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் உளவு பார்க்கக்கூடிய அவர்களுடைய ட்ரோன் அனுப்பினாங்க. அந்த காசாவுக்குள்ள அனுப்புவாங்க. காசாவுக்குள்ள அனுப்பி எங்க இருக்கிறேன்னு பார்ப்பாங்க, பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க அத்தனை பேருமே பங்கருக்குள்ள இருப்பாங்க. அப்படி இருக்கிற நேரத்துல ஈரானுக்குள்ள அனுப்பினாங்க. ஈரானுக்குள்ள நேற்று தாக்குதல் நடத்தினாங்கிறதுக்காக இன்னைக்கு அனுப்பினா விட்டு வைப்பாங்களா? இன்றைக்கு அவர்கள் அனுப்பிய அத்தனை உளவு விமானங்களையும், ஆள் இல்லாத உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்கள் அத்தனையுமே அடித்து நொறுக்கி இருக்கிறது ஈரான் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஈரானுடைய இர்னாவாக இருக்கலாம், அல்லது ஈரானுடைய மற்ற மற்ற மெஹர் நியூஸ் ஏஜென்சியாக இருக்கலாம், எல்லாமே போட்டிருக்காங்க. அல் ஜசீரா போட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி இஸ்ரேலுடைய ஊடகங்களும் அந்த செய்திகளை போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதோட சேர்த்து ஈரானுக்கு ஆதரவாக, காசாவுக்கு ஆதரவாக மிக தெளிவாக செயல்பட்டு வரக்கூடிய ஹூதிகள் அன்சாருல்லா படைப்பிரிவும் சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் மேல சரம் மாதிரி ட்ரோன் அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. இவ்வளவு நாளா கொஞ்சம் பொறுத்து போனா நீ ஓவரா தான் போறங்கிற மாதிரி இன்றைக்கு யமன்ல இருந்தும் ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது. அந்த தகவல்களும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க முன்னால் பார்க்கக்கூடிய சில புகைப்படங்களை பார்க்க முடியும். அது என்ன புகைப்படம் என்று சொல்லி சொன்னால், இஸ்ரேலுடைய ரிஷோன் லிசியோன் என்கிற ஒரு பகுதி இருக்கிறது. இது இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனம். இஸ்ரேல்னு நான் சொல்ற எல்லாமே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகள். பாலஸ்தீன் தானே இஸ்ரேலா மாறி இருக்குது. அதுல இருக்கக்கூடிய ரிஷோன் லிசியோன் என்கிற பகுதி, இந்த பகுதி 1881களுக்கு பிறகு ஒட்டோமான் கலிஃபேட், உஸ்மானிய கலிஃபேட் வீழ்ந்ததற்கு பிறகு பாலஸ்தீனத்தினுடைய பகுதியாக இருந்து இஸ்ரேல் கைப்பற்றி கொண்ட பகுதி. அந்த பகுதியை தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா இப்ப ரிஷோன் லிசியோன் சொல்லி மாற்றி வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 2,60,000 மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நகரம் அது. 2,60,000 பேர்னா கொஞ்சம் கிடையாது, எவ்வளவு பேர் வாழ்றாங்கன்னு பாருங்க. அவ்வளவு பெரிய ஒரு பிரம்மாண்டமான பகுதி. அந்த பகுதியின் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய இன்றைய தாக்குதல்ங்கிறது முன்னாடி நீங்க பாப்பீங்க. நானே ஆரம்பத்துல போட்டோ பார்த்துட்டு என்ன நினைச்சேன்னு கேட்டா, இது கலிபோர்னியா காட்டு தீயில வந்த போட்டோஸோ அப்படின்னு நினைச்சேன், உண்மையாவே நினைச்சேன். அதனால பிறகு எடுத்து இன்னும் கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணி பார்த்துருவோம்னு பார்த்தா அவங்க பிபிசியை போட்டு வச்சிருக்கிறாங்க. இது ரிஷோன் லிசியோன்ல ஈரானுடைய தாக்குதல் அழிந்த பகுதிகள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஊடகங்களை அதனுடைய ட்ரோன் ஷாட், அது ஏரோ ஃபுட்டேஜை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க எனக்கு முன்னாடி பார்க்க முடியும் எப்படி அழிஞ்சிருக்குதுன்னு பாருங்க. அடிச்சு துவைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திரும்ப திரும்ப ஆயத்துல்லா அலி ஹாமனி என்ன சொன்னாரு, மரணத்தை விட உச்சகட்ட வலியை உங்களுக்கு தருவோம்னாங்க. என்ன கேட்டா ஈரான் இப்படி சொல்லக்கல கொஞ்சமாவது இஸ்ரேல் யோசிச்சிருக்கணும். ஏன்னா ஈரான்காரங்களும் டொனால்ட் ட்ரம்ப்பும் கிட்டத்தட்ட ஒண்ணு மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்து எதை செய்யறோம்ங்கிறத யோசிக்காம செஞ்சுப்புட்டு பிறகுதான் அதை பத்தி எல்லாம் பாப்பாப்புல. அதை தாண்டி இன்னொரு படி உலகத்துல யாராவது இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒன்னு ஈரான்காரங்க, இன்னொன்று வடகொரியாக்காரங்க. செய்யறதை செஞ்சுப்புட்டு தான் வர்ற விளைவெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்க. பொறுமையாக எவ்வளவோ போய் போய் பார்த்தாங்க, பொறுமை எல்லையை மீறிடுச்சு. அதனாலதான் இப்ப வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் ஈரான் மேல வேவ்ஸ் அடிச்சாங்க, 6 கட்ட தாக்குதல்களை நடத்தி இருந்தார்கள். இன்றைக்கு காலையிலேயும் ஈரான் மேல அவங்க ட்ரோன் அட்டாக் பண்ணினாங்க, விமான தாக்குதல் நடத்த போனாங்க. அதை எல்லாத்தையுமே தாராளமாக ஈரான் முறையடித்திருக்கிறது. முறையடித்து தான் 6th wave, 6வது கட்ட தாக்குதலை மீண்டும் தொடர்ந்திருக்கிறார்கள். அமெரிக்காவுடைய கருத்து பிரகாரம் இந்த தாக்குதல்கள் இன்னும் குறைந்தது ஒரு வாரமாவது தொடரும் என்று அமெரிக்கா நினைக்கிறது. அது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்குதுன்னு. இப்ப இந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய கொஞ்சம் காமெடி கதைகள் இருக்குது. அதை தனி வீடியோவாக இன்னொரு வீடியோவில் நம்ம பகிர்றோம். அந்த வீடியோ மறக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை பார்ப்பதற்காக RasminMISc News என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி RasminMISc updates என்கிற நம்முடைய மற்ற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. ஏன்னா அதுலையும் இதுலையும் மாறி மாறி தான் நம்ம வீடியோக்களை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்முடைய டெலிகிராம் சேனலுடைய லிங்க் RasminMISc என்கிற என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் லிங்கை நம்ம போட்டிருக்கிறோம். நம்முடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் இந்த லிங்க், டெலிகிராம் லிங்கை போட்டிருக்கிறோம். அதில் இணைந்து கொள்ளுங்கள். ஏன்னா அதில் நிறைய இதில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் நம்ம பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். ரொம்ப முக்கியமான செய்திகள், மறவாமல் இணைந்திருங்கள், மகிழ்ச்சியோடு இணைந்திருங்கள். பாலஸ்தீன மக்களை அழித்து ஒழித்தவர்கள் தற்போது ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் நிறையவே வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த செய்திகளையும் அடுத்த வீடியோவில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.